அஸ்ஸலாமு அலைக்கும். நிஷா மேடத்துக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் இறைவனோட சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறுகிறேன். என் என் பெயர் ஃபைசல் அகமது. எனக்கு வயது ஐம்பத்தி ஒன்பது. கூட்டுறவு நிறுவனத்தில் செயலாளராக பணிபுரிந்து வருகிறேன். வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் அடி போட்டு நான் வேலைக்கு போகும்போது முந்நூறு ரூபாய் சம்பளத்துக்கு போய் இன்னைக்கு ஆண்டவன் உதவியால ஒரு லட்ச ரூபாய்க்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். அதோட குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, உடல் சந்தோஷமா இல்லை. எனக்கு வந்து சுகர் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல என் உடல்ல உள்ள பாகங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமா செயலிழக்க ஆரம்பிச்சு. நான் இப்போ போ போன ஐந்தாம் தேதி வந்து நண்பர் திருச்சி ராஜா கூட துபாய் போயிருந்த ஒரு பிஸ்னஸ் விஷயமா அங்கே போய் எனக்கு வந்து அந்த போன ப்ரோக்ராமே வந்து எனக்கு வந்து எந்த வித பலனும் அளிக்கல. நான் உடல் வந்து ரொம்ப இருநூத்தி எண்பத்தி ரெண்டு பிபி போயிடுச்சு, இருநூத்தி எழுபது சுகர் வந்துருச்சு. எனக்கு இருபத்தஞ்சு ஆண்டுகளா சுகர் இருக்கு. சரி ஊருக்கு வாங்க, நான் ஒரு ஒரு மருந்து தரேன், நீங்க சாப்பிட்டு பாருங்க சார், அதுக்கப்புறம் பேசலான்னு இன்னைய வரலையும் அவர் எனக்கு இன்னமும் பிசினஸே சொல்லலை. நான் நெட்வொர்க்ல முப்பது வருஷமா உள்ளாளு, இன்னைய வரலையும் அவர் சொல்லலை. இந்த மருந்து வந்து நான் சாப்பிட ஆரம்பிச்சு பதினஞ்சு நாட்கள் ஆகுது. இறைவனோட அருளால இந்த மருந்து கிடைக்க வச்சதுக்கு ராஜாவும் அவர் குடும்பத்தாரும் நீடூடி வாழணும், அவங்க வந்து ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு நான் வந்து இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேலும் இந்த மருந்துனால வந்து இன்னைக்கு வந்து எனக்கு வந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு குறையாம இருந்த பிபி இன்னைக்கு நூத்தி இருபது அறுபத்தஞ்சுல இருக்கு. சுகரு நூத்தி ஐம்பது நூத்தி நாற்பதுல ரெகுலரா இருந்துட்டு இருக்கு. எப்போதும் போல எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த உடல்ல வந்து இறைவனோட அருளால, இது இறைவன் அருள் கிடைக்க இல்லைனாக்கா இந்த மருந்து யாரு கைக்குமே கிடைக்காது. இது வந்து நிதர்சனமான உண்மை, புரியுங்களா இல்லையா? அதனால இந்த மருந்து வந்து எடுத்து பயன்பெறுங்க. இது வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி எனக்கு நான் இது மாதிரி மீட்டிங்ல பேசுற பழக்கம் கிடையாது. நெட்ஒர்க்கை தான் எனக்கு மீட்டிங்ல எல்லாம் பேச மாட்டேன். இது வந்து என்னை பேச வச்சிருக்கு, அது வரையும் சந்தோஷம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த மீட்டிங்ல கலந்துட்டு அனைவருக்கும் நன்றி.
மிக்க நன்றி. Thank you so much Faisal Ahmed sir. கண்டிப்பா எலிக்சர் மிக்ஸ் மூலியமாக உங்களுடைய உடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா ரொம்ப நல்ல ஆரோக்கியமாகவும், ஏன்னா நீங்க பேசும்போதே என்னால சில விஷயங்களை புரிஞ்சுக்க முடியும், உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி. ஆஹ் உங்களுக்கு நிச்சயமா இந்த பொருள் மூலியமா உங்களுடைய பிபி, உங்களுடைய டயபெட்டிக், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நரம்பு மண்டலங்கள் எல்லாமே வந்து வலுப்பெறும். ரொம்ப ஆரோக்கியமான மன அமைதியான ஒரு விஷயமும் இந்த எலிக்சர் மிக்ஸ் மூலியமா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. Thank you so much. ஏன்னா சில பொக்கிஷமான நபர்கள் எல்லாம் இந்த பூமியில இருக்காங்க. அவங்க எப்பவுமே வெளியில வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா உண்மையா இருந்தா மட்டும்தான் வாயை திறக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்க கண்டிப்பா இந்த உலகத்துல இருக்காங்க. எலிக்சர் மிக்ஸை பொறுத்தவரையும் நீங்க சொன்ன வார்த்தை உண்மையானது. யாருக்கெல்லாம் இது போய் சேரணும்னு அந்த பாக்கியம் இருக்கோ அவங்களுக்கு தான் போகும். இதை சாப்பிட்டு உணர்ந்த அத்தனை பேருமே ஒரு பாக்கியவான்கள் தான். இந்த மீட்டிங்ல பேசக்கூடிய அத்தனை பேருமே வந்து ஏதோ ஒரு வகையில இறைவனுடைய ஆசி பெற்றவர்கள்.